MGR அவர்கள் தன்னை திட்டிய நடிகரை அழ வச்சிருக்காரு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எம்ஜிஆர் அவர்கள் எல்லாருக்கும் உதவும் குணம் கொண்ட ஒரு மனிதராகவே கடைசி வரை இருந்தாரு. அவரால் முடிஞ்ச வரை தன்னை சுற்றியுள்ள, தன்னிடம் உதவி கேட்ட, தனக்கு தெரிந்த, தன்னுடைய பழகிய பலருக்கும் பல வழிகள்லையும் உதவி இருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அவர் பொதுமக்களுக்கு செய்த உதவியும் ஏராளம்னே சொல்லலாம். இது ஒரு புறம்னா தன்னை பற்றி தரக்குறைவா பேசியவர்களுக்கும் தவறான விமர்சனம் செய்தவர்களுக்கும் அவர் உதவி செஞ்சிருக்காரு. சினிமா உலகுல எம்ஜிஆரை கடுமையா விமர்சித்தவர் தான் கண்ணதாசன். ஏன்னா காமராஜர் காங்கிரஸ் ஆதரவாளர், எம்ஜிஆரோ திமுகவில் இருந்தாரு. இதனால அரசியல் மேடைகள்ல எம்ஜிஆரை கண்ணதாசன் அவர்கள் விமர்சித்திருக்காரு. ஆனா எம்ஜிஆர் முதல்வரா இருந்த நேரத்துல தமிழக அரசவை புலவரா நியமித்து கௌரவப்படுத்தினாரு. அது மட்டும் இல்லாம கண்ணதாசன் அவர்கள் சந்திரபாபுவை வைத்து ஒரு படம் தயாரித்து அதுவரை அவர் சினிமாவுல சம்பாதித்த பணம் சொத்துக்களை இழந்தாரு. அதோடு கடனாளியாகவும் மாறினாரு. கண்ணதாசன் அவர்களுடைய வீடு ஒண்ணு ஜப்தி ஆக இருந்த நிலையில எம்ஜிஆர் தான் அதை மீட்டு கொடுத்தாராம். அதே மாதிரி சினிமா உலகுல எம்ஜிஆரை எப்போதுமே நக்கல் அடித்து பேசியவர் தான் காமெடி நடிகர் சந்திரபாபு. தமிழ் சினிமாவுல சிறந்த நடிகர் யார் அப்படின்னு ஒரு முறை ஒரு செய்தியாளர் கேட்டதற்கு நான் தான் அப்படின்னு பதில் சொன்னாராம். ஆனா அதே சந்திரபாபு சினிமாவுல படங்களை தயாரிச்சு கடனாளியா மாறி மிகவும் கஷ்டப்பட்டாரு. சினிமாவுல வாய்ப்புகள் எல்லாம் போய் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டதெல்லாம் நடந்திருக்கு. எம்ஜிஆருக்கும் அவருக்குமான உறவுல விரிசல் ஏற்பட்டிருக்கு. குடிக்கு அடிமையாகி சினிமாவுல நடிக்காம இருந்தாரு. அவரோட நெருங்கிய நண்பர்களும் அவரை கைவிட்டார்கள். அப்போது கிறிஸ்துமஸ் பண்டிகை வந்திருக்கு. கிறிஸ்துவரான சந்திரபாபுக்கு கிறிஸ்துமஸை கொண்டாட கூட பணம் இல்லையா. அப்ப எம்ஜிஆரோட மேனேஜர் சந்திரபாபு வீட்டுக்கு வந்து எம்ஜிஆர் கொடுத்து அனுப்பியதாக சொல்லி ஒரு வாழ்த்து மடலை கொடுத்திருக்காரு. அந்த வாழ்த்து மடலை சந்திரபாபு பிரிச்சு பார்க்கும்போது அதுல 5000 பணம் இருந்திருக்கு. அதுவரை எம்ஜிஆர் கிட்ட பேசாம இருந்த சந்திரபாபு உடனே அவருக்கு போன் செய்தாரு. மறுமுனையில பேசிய எம்ஜிஆர் அவர்கள், பாபு உங்கள் பிரச்சனை எனக்கு தெரியும். பறக்கும் பாவை படத்துல உங்களை ஒப்பந்தம் செய்திருக்கிறேன். 1,00,000 ரூபாய் சம்பளம், நாளை முன்பணமாக 10,000 ரூபாய் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு கிறிஸ்துமஸையும் புது வருடத்தையும் நன்றாக கொண்டாடுங்க அப்படின்னு சொல்ல சந்திரபாபு எதுவும் பேச முடியாம நா தழுக்க நின்று கொண்டே இருந்தாராம். அவர் சொன்ன ஒரே வார்த்தை, thank you mister Ramachandran. So உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த படங்கள்ல எந்த படம் மிகவும் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களுடைய அரசியல் மிகவும் பிடிக்கும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.